நாங்கள் தான் பார்த்துருக்கோமே ரெண்டு மூணு ட்ரிப்பு.
பார்த்துருக்கீங்க?
ஆ அம்மா அழகாக போவாங்க, மெதுவாக போவாங்க, எல்லாரும் பார்ப்போம்.
ஆ ஆ
எதுவுமே அவங்க யாரும் ஒன்று சொன்னால் நல்லா பொறுமையாக போவாங்க. நாங்கள் இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷமாக இருக்கோம் அந்த இடத்துல அம்மா கிட்ட.
சரி. ஆ
ஆமாம், எங்களுக்கு எப்போவுமே அம்மா துணையாக இருக்கிறாங்க, நல்லா இது பண்ணுறாங்க.
ஆ நீங்க அம்மா வந்து காட்சி கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் தான் பார்த்துருக்கோமே ரெண்டு மூணு ட்ரிப்பு.
பார்த்துருக்கீங்க?
ஆ அம்மா அழகாக போவாங்க, மெதுவாக போவாங்க, எல்லாரும் பார்ப்போம்.
ஆ ஆ
எதுவுமே அவங்க யாரும் ஒன்று சொன்னால் நல்லா பொறுமையாக போவாங்க.
அது சரி.
ஆமாம், என் கணவர் கூட வந்திருக்காங்க, உங்க கூட சொல்கிறேன்.
ஆ கனவுல கனவுலே வந்திருக்காங்க.
ஆ ஒன்றும் சொல்லலை, அம்மா ஏதோ ஒரு கொஞ்சம் போக முடியாமல் அப்படியே இருக்காங்க, கொஞ்சம் ஏதோ அடிபடுற மாதிரி, உண்மையிலே சொல்கிறேன்.
என்ன சொன்னாங்க? ஆ சரி சரி. ஆ
அப்புறம் ஒரு தாடி வச்சுட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு வந்து என்னை சொல்கிறாரு, சாமியார் அம்மா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் திருநீறு போடுங்க, அவங்களுக்கு போக முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ஒருத்தர் வந்து திருநீறு எடுத்து கொடுக்குறாரு தட்டில் நிறைய.
ஆ ஆ ஆ ஆ
அந்த திருநீறு எடுத்து நான் அந்த அம்மா மேலே போடுறேன்.
ஆ
போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா அப்படியே போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
ஆமாம், எப்பவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி
இங்கே இருக்க மக்கள் எல்லாரும் நல்லா பாதுகாத்துட்டு வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நல்லபடியாக வச்சுருக்காங்க, ஒரு குறையும் இல்லை.
சரி சரி.
நாங்களும் இங்கே இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷம் இருக்கிறோம் அந்த கோயிலில். எல்லாரும் எல்லாருமே யாருக்கும் எந்த குறையும் இல்லை, எல்லாரும் நல்லா வச்சுருக்கோம் சாமி. அதுதான் எங்கள் வீட்டுக்காரரு இந்த புத்து சும்மா இருந்தது, இந்த இதெல்லாம் இல்லை.
ம்
அப்போ அவங்க வந்து அம்மா புத்து இருக்குது, அம்மா ஒரு புடவை கூட அம்மா மேலே இல்லையேன்னு சொல்லி ஒரு புடவை வாங்கி அவங்க கையினால் போட்டாங்க, சொன்னாங்க.
சொல்லுங்க.
அதில் இருந்து தான் இவங்க எல்லாரும் அதை ஆரம்பித்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது சொல்ல தான் நான்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ சரி சார்.
நீங்க ஏன்னா இங்கேயே இருந்து நீங்க பார்த்ததுனால உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும்.
அவங்க வந்து இருபத்தஞ்சு வருஷம் தான் ஆகுது. அதான் அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இருக்குது எவ்வளோ. அதுவே சொன்னால் அது தப்பாயிடல, அதெல்லாம் தப்பாக சொல்லக்கூடாது.
அதான் அதான் ஆமாம், இருபத்தஞ்சி வருஷம் தான், இருபத்தஞ்சி வருஷம் தான்,
இவங்க வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது சாமி.
சரி.
இருபத்தஞ்சி வருஷம். ஆமாம்.
அவங்க அவங்க இருபது முப்பத்தொம்பது வருஷம் திருவிழா.